அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kutty stories by Hari. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது கடவுள் போட்ட முடிச்சு பகுதி ஒன்று. கைகளில் தவழ்ந்த கவிதை ராஜியா மகியா. பக்கத்து வீட்டில் இருந்து இரவல் வாங்கி வந்திருந்த பித்தளை பூச்சாடியை மூன்றாவது முறையாக இடம் மாற்றி வைத்து அழகு பார்த்து கொண்டிருந்தாள் மேகலா. மேகலா பஞ்சாயத்து ஆபீஸில் வேலை செய்யும் பூமிநாதனின் மனைவி. அவர்கள் குடியிருக்கும் இந்த வீடு சொந்த வீடுதான். பூமிநாதனின் வருமானத்தில் தான் குடும்பம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த தம்பதிக்கு இரண்டு பெண்கள். பெரியவள் ராஜேஸ்வரி இருபத்தி இரண்டு வயது, கல்லூரி முடித்து ஒரு வருடம் முடிய போகிறது. வேலைக்கு செல்ல விரும்பியவளின் தலையில் வீட்டு வேலைகளை கட்டிவிட்டு ஓய்வெடுத்து கொண்டாள் அம்மா மேகலா. இரண்டாவது பெண் மகேஸ்வரி. மகி என்று செல்லமாக மகளை அழைப்பாள் மேகலா. இளைய மகள் மேல் உயிரையே வைத்திருக்கிறாள். மேகலா பார்க்க மிகவும் சுமாராகத்தான் இருப்பாள். ஆனால் பெண்கள் இருவருமே பூமிநாதனைப் போல நல்ல உயரம், வெள்ளை வெளேர் என்ற நிறம், பார்ப்பவர்களை வசீகரிக்கும் பேரழகு. அதிலும் இரண்டாவது பெண் மகி செய்து கொள்ளும் ஒப்பனையில் பட்டை தீட்டப்பட்ட வைரமாய் ஜொலித்து கொண்டிருப்பாள். தன் இளைய மகள் மகியின் அழகில் மேகலாவுக்கு மிக பெரும் கர்வம். வீட்டில் சாப்பாட்டுக்கு குறை வைத்தாலும் வைப்பாள். தன் மகள் விரும்பும் உடைகளை வாங்கி கொடுக்க ஒரு நாளும் தயங்க மாட்டாள். மகளை ஒரு கோடீஸ்வர வீட்டுக்கு மட்டுமே மருமகளாக அனுப்புவது என்று முடிவெடுத்திருந்தாள். சிறு வயதிலிருந்தே தன் மகளின் அழகை பற்றி பேசி பேசி அவள் மண்டையை காலி செய்து வைத்திருந்தாள் மேகலா. அதனால் எதையும் கற்றுக்கொள்வதற்கோ யோசிப்பதற்கோ மகிக்கு நேரமே இல்லை. இருபத்தி ஒரு வயதாகும் மகி இதுவரை அடுப்பில் ஒரு சுடுதண்ணீர் போட்டதில்லை, ஒரு பாத்திரத்தை கூட சுத்தம் செய்ததில்லை. அவள் சாப்பிடுவதை தவிர தப்பி தவறி வேறு எதையாவது தொட்டுவிட்டால், மகி கண்ணா எதையும் தொடாத, உன் விரல்கள் வீணா போயிடும் என்று மேகலா தடுத்து விடுவாள். ஏதாவது ஒரு கலவையை முகத்தில் தடவிக்கொண்டிருப்பது, பியூட்டி பார்லர் போவது, விதவிதமாக உடை உடுத்தி கொண்டு செல்ஃபி எடுப்பது, இதுதான் அவளுடைய முழு நேர வேலையாக இருக்கிறது. கல்லூரி இறுதி ஆண்டு முடிந்து இரண்டு மாதங்கள் ஆகிவிட்டது. கல்லூரியில் இவள்தான் பேரழகி. எத்தனையோ பேர் இவளுடைய கடைக்கண் பார்வைக்காக தவம் இருந்தார்கள். எவ்வளவோ லவ் ப்ரொபோசல் வந்தும் அம்மாவின் எண்ணத்தை போல ஒரு கோடீஸ்வர வீட்டின் மருமகளாகத்தான் போவேன் என்று முடிவு செய்திருந்தாள் மகி. ஒரு புரோக்கரை பிடித்து அவருக்கு பணம் கொடுத்து கோடீஸ்வர வீட்டில் மட்டுமே தன் மகளின் புகைப்படத்தை காட்ட வேண்டும் என்று உத்தரவு போட்டிருந்தாள் மேகலா.
இதற்கு முன் இரண்டு மூன்று இடங்களில் இருந்து பெண் பார்க்க வந்திருந்தார்கள். அவர்களும் நல்ல வசதிதான். ஆனால் மேகலாவின் எதிர்பார்ப்பு மிக அதிகமாக இருந்தது. அவள் எதிர்பார்ப்பிற்கு ஏற்ற ஒரு வசதியான வீட்டிலிருந்துதான் இன்று மகியை பெண் பார்க்க வரப்போகிறார்கள். மேகலாவுக்கு கால் தரையில் நிற்கவில்லை. ஏற்கனவே மகியின் போட்டோவை பார்த்த போதே அவர்கள் சம்மதம் தெரிவித்திருந்தனர். இன்று ஒரு சம்பிரதாயத்துக்காக தான் பெண் பார்க்க வருகிறார்கள். சீர்வரிசை என்று எதுவும் கேட்கவில்லை. உங்களால் முடிந்ததை செய்யலாம் என்று தரகர் சொல்லியிருந்தார். ஏற்கனவே அவர்கள் வீட்டில் எண்ண முடியாத அளவுக்கு பணமும் சொல்ல முடியாத அளவுக்கு சொத்தும் இருக்கிறது. நீங்கள் எவ்வளவு கொடுத்தாலும் அது அவர்கள் வீட்டில் ஒரு சிறு துளியாகத்தான் இருக்கும். தரகர் சொல்ல சொல்ல மேகலாவும் மகியும் மெய்மறந்து கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இப்படி ஒரு இடத்துக்காகத்தானே காத்து கொண்டிருக்கிறார்கள். மேகலாவின் கனவு ஒன்றாக இருக்க மகியின் கனவு வேறாக இருந்தது. மேகலாவுக்கு தன் மகள் மிகவும் வசதியாக வாழ வேண்டும். தினம் ஒரு புது உடை, அடிக்கடி புது நகைகள் என்று இருக்க வேண்டும். நினைக்கும் போதெல்லாம் வெளிநாட்டுக்கு போய் வர வேண்டும். வீட்டின் முதல் மருமகளாக இருந்தால் வீட்டின் மொத்த பொறுப்பும் அவள் கையில் இருக்கும். இந்த இடம் மட்டும் அமைந்துவிட்டால் ஏற்கனவே இருக்கும் தங்கள் உறவினர்கள் நண்பர்கள் முன் தலை நிமிர்ந்து நிற்கலாம். எப்பேற்பட்ட இடத்தில் பெண்ணை திருமணம் செய்து கொடுத்திருக்கிறேன் என்று பெருமைப்பட்டு கொள்ளலாம். முடிந்தால் அவ்வப்போது மகளிடமிருந்து சில நகைகளை வாங்கி போட்டுக்கொண்டு விசேஷத்தில் கெத்து காட்டலாம். இதெல்லாம் தான் மேகலாவின் கணக்கு. ஆனால் மகியின் கணக்கு முழுவதுமாக வேறு. இதுவரை மிகச் சாதாரணமான வாழ்க்கைதான் போய்கொண்டிருக்கிறது. வருடத்திற்கு நான்கு புது டிரெஸ், மாதத்தில் இரண்டு நாள் ஹோட்டல். வாழ்க்கை மிகவும் போர். இனி இப்படி ஒரு போரான வாழ்க்கை வேண்டவே வேண்டாம். உலகில் உள்ள அத்தனை நாடுகளையும் சுற்றி பார்க்க வேண்டும். தினமும் புது புது உடைகள், புது புது உணவுகள் என்று ஜாலியாக இருக்க வேண்டும். எதையும் யோசித்து கேட்டு வாங்கும் நிலை இருக்கக்கூடாது. நினைத்ததை நினைத்தவுடன் வாங்கிவிட வேண்டும். எல்லாவற்றையும் விட திருமணம் செய்து கொண்டு போகும் வீட்டில் தான் தான் ராணியாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் இவள் விருப்பப்படிதான் நடந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் தான் மகியின் எதிர்பார்ப்பாக இருந்தது. இந்த இடம் கிட்டத்தட்ட மேகலா மற்றும் மகி இருவரும் விரும்பியபடி இருந்தது. அதனால் தான் புரோக்கரிடம் சொல்லி உடனே பெண் பார்க்க வர சொல்லிவிட்டாள் மேகலா.
கோடிகளில் வருமானம் வரும் வீடு. மாப்பிள்ளை போட்டோவில் மிகவும் அழகாக இருந்தான். மேலும் வீட்டின் முதல் பையன் வேறு. தன் மகள் அந்த வீட்டின் முதல் மருமகளாக போய்விட்டால் அவளுடைய மரியாதையே தனியாக இருக்கும். மேலும் வீட்டின் மொத்த பொறுப்பும் தன் மகள் கைக்கு வந்துவிடும். பிறகு தான் விருப்பப்பட்ட அனைத்தும் நிறைவேறிவிடும். அதனால் எப்படியாவது அஸ்வினுக்கு மகியை திருமணம் செய்துவிட வேண்டும் என்று முடிவு செய்திருந்தாள் மேகலா. தன் விருப்பம் விரைவில் பூர்த்தியாக போகும் ஆசையுடன் மகி அறையில் ராஜிக்காக காத்திருக்க, தன் கனவு நிறைவேறப் போகும் எண்ணத்துடன் மேகலா ஹாலில் பரபரப்பாக இங்கும் அங்கும் நடந்து கொண்டிருந்தாள். மேகலா, எனக்கு என்னமோ இது சரியா படல, எதுக்கும் இன்னொரு தடவை யோசிச்சுக்கலாமே என்றார் பூமிநாதன். நீங்க இப்படியே காலம் பூரா யோசிச்சுக்கிட்டே இருங்க. யோசிச்சுக்கிட்டு மட்டும்தான் இருக்க முடியும், வாழ்க்கைய வாழ முடியாது. நான் முடிவு பண்ணிட்டேன். என் பொண்ணுக்கும் வாய்க்கும் கைக்கும் இழுத்துக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ வேண்டிய அவசியம் இல்லை. என் பொண்ணு இருக்கிற அழகுக்கு சினிமாக்காரன் பார்த்தா கொத்திக்கிட்டு போயிடுவான். நான் தான் அதெல்லாம் வேணாம், நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம்னு பாக்குறேன். அவ அழகுக்கும் அறிவுக்கும் கோடீஸ்வர சம்பந்தம் தானா வந்து அமையும். என் பொண்ணு காலையில பிரேக்ஃபாஸ்ட இந்தியாவுல சாப்பிட்டா ஈவினிங் டின்னரை இத்தாலியில தான் சாப்பிடணும். அப்படிப்பட்ட இடத்துல தான் அவளை கொடுப்பேன். உங்களால முடிஞ்சா ஒத்துழைப்பு கொடுங்க, இல்லைன்னா ஒரு ஓரமா நின்னு நடக்கிறத மட்டும் பாருங்க பொரிந்து தள்ளினாள் மேகலா. இத்தனையையும் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த பூமிநாதன், நீ ரொம்பவும் அளவுக்கு மீறின இடம் வேணும்னு பாக்குற. இதே மாதிரி அவங்களுக்கும் எதிர்பார்ப்புகள் இருக்கும் இல்ல? அழகை மட்டுமே மூலதனமா வச்சு ஆரம்பிக்கிற வாழ்க்கை எப்படி நல்லா இருக்கும்? நம்ம தகுதிக்கும் அவங்க அந்தஸ்துக்கும் வானத்துக்கும் பூமிக்கும் இருக்கிற வித்தியாசம். நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நாம அவங்க கிட்ட எதுவும் கேட்க கூட வழி இருக்காது. காலத்துக்கும் நாம அடிமைகள் தான். நல்லா யோசிச்சுக்கோ பூமிநாதன் சொல்ல, அப்பா எதுக்குப்பா எல்லாத்துக்கும் பயந்துகிட்டே இருக்கீங்க? அம்மா தான் சொல்றாங்கல்ல, நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க. யார் யாருக்கு அடிமையா இருக்க போறாங்கன்றதெல்லாம் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். அம்மாவுக்கு பரிந்து பேசி கொண்டு வந்தாள் மகி. என்னமோ பண்ணுங்க, நான் சொன்ன கேட்கவா போறீங்க? சலித்து கொண்டே பூமிநாதன் நேராக அடுப்படிக்க சென்றார். என்னம்மா ராஜி, வேலை முடிஞ்சிருச்சா? நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா? தன் மூத்த மகளிடம் அன்பாக கேட்டார் பூமிநாதன்.
அதெல்லாம் வேண்டாம்ப்பா, கிட்டத்தட்ட எல்லாம் முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். இந்த காஃபியை மட்டும் ஃப்ளாஸ்க்ல ஊத்தி வச்சிடுறேன். உள்ளே வந்த மேகலா அங்கிருந்த தட்டுகளை பார்த்தாள். ஒரு தட்டில் மைசூர்பா, இன்னொரு தட்டில் கண்ணை பறிக்கும் இள மஞ்ச நிறத்தில் கேசரி, வேறொரு தட்டில் பஜ்ஜியும் இன்னொரு தட்டில் பட்டணம் பக்கோடாவும் ஆவி பறக்க அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. உள்ளே வந்த மேகலா, சரி சரி வெட்டியா பேசிக்கிட்டு நிக்காம சட்டை காஃபியை ஃப்ளாஸ்க்ல ஊத்தி வச்சுட்டு கிளம்பு. அங்க மகி இன்னும் நைட் ட்ரெஸ்ல நிக்கிறா. அவளுக்கு அந்த புது பட்டு புடவைய மடிப்பு எடுத்து அழகா கட்டிவிடு. தலையை இப்ப லேட்டஸ்ட் மாடல்ல பின்னி பூ வச்சு விடு. சீக்கிரம், இதெல்லாம் இன்னும் பத்து நிமிஷத்துல முடியணும். அவங்க வீட்டுல இருந்து புறப்பட்டுட்டதா தரகர் சொன்னாரு. எப்படியும் ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷத்துல அவங்க இங்க வந்துருவாங்க. அதுக்குள்ள மகிய அழகா தயார் பண்ணிட்டு கிளம்பு. போனை கையில எடுத்துட்டு போ. அவங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் நான் கால் பண்றேன். அது வரைக்கும் நீ வீட்டுக்கு வந்துடாத. ஏதாவது ஒரு கோயில் குளம்னு போய் மறைவா உட்காரு. மேகலா சொல்லிக்கொண்டே போக ராஜியின் கண்களில் கண்ணீர் முட்டி கொண்டு வந்தது. எந்த நிமிஷம் வேணாலும் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்துருவாங்க. அவங்க உன்னை இங்கே பார்த்தாங்கன்னா அவ்வளவுதான். சீக்கிரம் சீக்கிரம். சரிம்மா, இதோ கிளம்பிட்டேன். அம்மா அவசரப்படுத்தியதில் கொஞ்சம் காஃபி ராஜியின் இடது கையில் கொட்டிவிட்டது. ஐயோ, கொதிக்கிற காஃபி! பதறி ராஜியின் கையை பிடித்தார் அப்பா. ஃப்ரிட்ஜில் இருக்க தண்ணி எடுத்து காஃபி சிந்தின இடத்துல மேல ஊத்திக்கிட்டு கிளம்பு. மகி தயாராக வேண்டாமா? எவ்வளவு நேரம் அவ உனக்காக காத்துக்கிட்டு இருப்பா? மகளை விரட்டினாள் மேகலா. மேகலா, கொதிக்கிற காஃபி அவ மேல கொட்டிடுச்சு. அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம இந்த விரட்டு விரட்டுற. ஏற்கனவே உண்மையை மறைச்சி நீ மகிக்கு மாப்பிள்ளையை பார்க்கிற. ராஜியும் சின்ன பொண்ணு தானே, அவளுக்கும் ஆசை இருக்காதா? மகியை விட சரியா ஒரு வருஷம் பெரியவ. யாரோ ஜோசியர் சொன்னாங்கன்றத நம்பி பெரியவளை விட்டுட்டு சின்னவளுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ற. அவ மனசு என்ன பாடுபடும்னு யோசிச்சியா? இல்ல நாளைக்கு அவளுக்கு கல்யாணத்துக்கு பார்க்கும்போது இது எவ்வளவு பெரிய பிரச்சனையா வெடிக்கும்னு உனக்கு தெரியாதா? இதெல்லாம் நல்லா இல்ல. ரெண்டு பேரும் உன் வயித்துல பிறந்த பொண்ணுங்க தானே, எதுக்கு இப்படி ஒரு வஞ்சனை காட்டுற? கேட்ட பூமிநாதனை ஒரு முறை முறைத்துவிட்டு வாசலை நோக்கி ஓடினாள் மேகலா. அதற்குள் தன் தங்கை மகிக்கு பட்டு சேலை கட்டிவிட்டு தலைவாரி பூச்சூட்டி தேவதையாக மாற்றியிருந்தாள் ராஜி. தங்கையின் அழகை பார்த்து ஒரு நிமிடம் பிரமித்து போனவள் அவளுக்கு தன் கைகளாலேயே நெட்டி முறித்தாள். இதற்கு மேல் தங்கையை ரசித்து கொண்டிருந்தாள் நேரமாகிவிடும். மாப்பிள்ளை வீட்டிலிருந்து வந்துவிட்டால் அதன் பிறகு வெளியே போக முடியாது.
பிறகு அம்மாவிடம் வாங்க போகும் திட்டை நினைத்து பயந்த ராஜி போனை எடுத்து பர்சில் போட்டுக்கொண்டு கிளம்ப தயாரானாள். சரியாக வாசலில் கார் சத்தம். அறையை விட்டு வெளியே வந்த ராஜி பதறிப்போனாள். இதற்கு மேல் எப்படி வெளியே போவது? எப்படியும் அவர்கள் கண்ணில் பட்டுவிட்டால் பெரும் பிரச்சனையாகிவிடும். வாய்ப்பே இல்லை. அவசர அவசரமாக ஓடி தோட்டத்தில் ஒரு மூலையில் மறைவாக உட்கார்ந்தாள். வந்து நின்ற காரில் இருந்து மாப்பிள்ளை அஸ்வினின் அம்மாவும் அப்பாவும் முதலில் இறங்கினர். அவர்களைத் தொடர்ந்து அவனுடைய அக்கா ஸ்வேதா கைக்குழந்தையுடன் இறங்க, அவளைத் தொடர்ந்து அவள் கணவர் இறங்கினார். தாத்தா, பாட்டி மற்றும் அவனுடைய தம்பி அனிருத் என மொத்த குடும்பமும் வந்திருந்தார்கள். காலில் விழாத குறையாக அனைவரையும் வரவேற்றாள் மேகலா. எல்லோரும் வாங்க, இயல்பாக வரவேற்றார் பூமிநாதன். ஆண் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்ற வரையறைக்கு எடுத்துக்காட்டாக இருந்தான் இருபத்தி ஆறு வயது அஸ்வின். கம்பீரமான தோற்றம், கச்சிதமான உடம்பு, ஆளுமையை வெளிப்படுத்தும் கண்கள். தொழிலில் அப்பா தாத்தா இருவரின் பொறுப்பையும் இவன் ஒருத்தனே பார்த்து கொள்கிறான். பல்வேறு நாடுகளில் இருந்து உலர் பழங்கள் மற்றும் கொட்டைகளை இறக்குமதி செய்து அதை டீலர்களுக்கு விநியோகிக்கும் மிகப்பெரிய நிறுவனத்தை நடத்தி வருகின்றது அஸ்வினின் குடும்பம். அத்துடன் வெளிநாட்டில் படித்துவிட்டு வந்திருந்த அஸ்வின் நிதி மேலாண்மை கன்சல்டன்சி ஒன்றை நடத்தி வருகிறான். அவனுடைய தாத்தா தலைமை பொறுப்பில் இருந்து விலகிக் கொள்ள இப்போது அந்த பொறுப்பில் அஸ்வின் இருக்கிறான். அவனுடைய தம்பி அனிருத் பார்க்க நன்றாக இருந்தாலும் சோம்பேறித்தனம் அதிகம். எந்த பொறுப்பையும் எடுத்துக்கொள்ள தயங்குவான். வற்புறுத்தி ஏதாவது ஒரு பொறுப்பை கொடுத்தாலும் அதை தட்டி கழிப்பதிலேயே குறியாக இருப்பான், அல்லது அதை பாதியிலேயே விட்டுவிடுவான். அஸ்வினை விட ஒன்றரை வயது சிறியவன் அனிருத். அஸ்வின் அனிருத்தை மிகவும் தாங்குவான். யாரும் அவனை ஏதாவது சொன்னால் உடனே தம்பிக்கு சப்போர்ட் செய்து பேசுவான். அவன் அதிகம் பேசுவது தன் தம்பியிடமும் தாத்தா பாட்டியிடம் மட்டும்தான். மற்ற அனைவரிடமும் அளந்துதான் பேசுவான். அது அவனுடைய அம்மா அப்பாவாக யாராக இருந்தாலும் அப்படித்தான். தேவையானதற்கு மட்டுமே பதில் வரும் அவனிடமிருந்து. எல்லோரும் உள்ளே வந்து உட்கார்ந்தனர். சிறிது நேரம் அமைதியாக இருக்க, எவ்வளவு நேரம் இப்படி உட்கார்ந்திருக்க போறீங்க, பொண்ணை வர சொல்லுங்க பார்க்கலாம் என்றாள் ஸ்வேதா. உள்ளே சென்ற மேகலா ஸ்வேதாவை அழைத்து வந்தாள். எல்லோரும் வியந்து போனார்கள். இப்படி ஒரு அழகா என்று. போட்டோவில் பார்த்ததை விட நேரில் மிக அழகாக இருந்தாள் மகி. அஸ்வின் மிக சாதாரணமாக பார்த்து கொண்டிருக்க அனிருத் அவளை மிக சுவாரஸ்யமாக பார்த்து கொண்டிருந்தான்.
உள்ளிருந்து மைசூர் பா மற்றும் ஸ்நாக்ஸ் வகைகளை எடுத்து வந்து மகளிடம் கொடுத்தாள் மேகலா. இது அனைத்தும் மகி பார்த்து பார்த்து உங்களுக்காக செய்தது என்று சொல்ல அவர்களின் பிரமிப்பு இன்னும் கூடி போனது. அதை சாப்பிட ஆரம்பித்தவர்கள் அதன் சுவையில் சொக்கி போனார்கள். மகி எல்லோருக்கும் காஃபி கொடுத்துட்டு அங்கிருந்து சோஃபாவில் உட்கார்ந்தாள். அஸ்வின் குடும்பத்தில் இருந்தவர்களுக்கு அவளை மிகவும் பிடித்திருந்தது. அஸ்வினின் விருப்பத்தை தெரிந்து கொள்ள அம்மா அஸ்வினை பார்த்தாள். சரியாக அதே நேரம் அவனுடைய மொபைல் ஒலிக்க வாசல் பக்கம் செல்ல முயன்றவன் அங்கு மிகவும் சத்தமாக இருந்ததால் பின்கட்டை நோக்கி போனான். மேகலாவின் முகம் பதற்றத்தில் வெளிரி போனது. ஆனால் மகி அதையெல்லாம் கவனிக்கும் மனநிலையில் இல்லை. அவளுடைய கண்கள் முழுவதும் ஸ்வேதா போட்டிருக்கும் நகையிலும் வந்திருந்தவர்கள் உடுத்தியிருந்த உடையிலும் இருந்தது. அவ்வப்போது ஓரக்கண்ணால் அஸ்வினை சைட்டடித்துக் கொண்டிருந்தாள். இவ்வளவு அழகாக அவன் எதிரில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம், அவனானால் எனக்கு முக்கியத்துவம் தருவதை விட்டு போனில் பேசிக் கொண்டிருக்கிறானே என்று கடுப்பாக இருந்தது அவளுக்கு. மேகலாவுக்கு அவனை பின்னாலேயே போய் உடனே உள்ளே அழைத்து வந்து விட வேண்டும் என்று துடிப்பாய் இருந்தது. அப்படி செய்ய போய் மாப்பிள்ளை வீட்டார் ஏதாவது நினைத்து கொண்டால் என்ன செய்வது என்று பயமாக இருந்தது. பேசிக்கொண்டே பின்பக்கம் வந்த அஸ்வின் அங்கு இருந்த தோட்டத்தை பார்த்து அசந்து போய் நின்றான். மிக அழகாய் பாத்திகள் பிரிக்கப்பட்டு காய்கறிகள், கீரைகள், பூ வகைகள் என்று பயிரிடப்பட்டிருந்தது. அஸ்வினுக்கு செடி கொடிகளிடம் ஈடுபாடு அதிகம். வீட்டில் அவனுடைய அறைக்கு வெளியே இருக்கும் பால்கனியில் நிறைய செடிகளை வளர்த்து வருகிறான். காலையில் உடற்பயிற்சி முடித்தவுடன் அவன் செய்யும் முதல் வேலை அந்த செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சுவது, அதில் இருக்கும் உலர்ந்த இலைகளை அகற்றுவது, ஏதாவது களைச்செடி முளைத்திருந்தால் அதை நீக்குவது என்று மிக கவனமாக செய்வான். அதற்கு பிறகுதான் அவனுக்கு விருப்பமான காஃபியை கூட குடிக்கச் செல்வான். அதனால் தான் ரசனையோடு வடிவமைக்கப்பட்டிருந்த இந்த தோட்டத்தை பார்த்து ரசித்து கொண்டிருந்தான். அங்கிருந்த செடிகள் அனைத்தும் அழகாகவும் ஆரோக்கியமாகவும் இருந்தது. வெண்டை செடியில் புதிதாக வளர்ந்திருந்த வெண்டைக்காய்கள் அவனை வா வாவென்று கூப்பிட உடனடியாக தோட்டத்துக்குள் இறங்கிவிட்டான். அப்போது தோட்டத்தில் மேய்ந்து கொண்டிருந்த மயில் ஒன்று பயத்தில் தன் இறகுகளை படபடவென்று அடித்துக்கொண்டு பறந்து போய் ஓரிடத்தில் உட்கார்ந்தது. அடுத்த வினாடி வீல் என்ற சத்தத்துடன் எழுந்து நின்ற ஒரு பெண் அந்த மயிலை விட அழகாக இருந்தாள். அஸ்வின் கையில் இருந்த மொபைல் நழுவி கீழே விழுந்தது.
அந்த பெண் கட்டியிருந்த ரோஸ் நிற உடை, அவள் நிறம் எல்லாமே சேர்ந்து ஒரு தாழம்பூ புடவை கட்டி நிற்பது போல தோன்றியது அவனுக்கு. வேகமாக அவளை நோக்கி ஓடியவன் மயில் மேலே விழுந்த வேகத்தில் தடுமாறி விழப்போனவளை மல்லிகை சரமாய் தன் கைகளில் தாங்கிக் கொண்டான். அந்த பெண்ணின் அலறல் சத்தம் உள்ளே இருந்த அனைவருக்கும் கேட்டது. என்ன ஆயிற்று இவனுக்கு? பின்பக்கம் போகும் வரை ஆண் குரலாகத்தானே இருந்தது, இப்போது திடீரென்று எப்படி பெண் குரலாக மாறியது என்ற பயத்தில் அஸ்வினின் அம்மா பின்கட்டை நோக்கி ஓடினாள். மற்றவர்களும் அவளை தொடர்ந்து வேகமாக சென்றனர் அந்த இடத்துக்கு. அங்கு அவர்கள் பார்த்த காட்சி அஸ்வின் குடும்பத்துக்கு திகைப்பையும் மேகலா குடும்பத்துக்கு அதிர்ச்சியையும் கொடுத்தது. அஸ்வினின் கைகளில் இருந்த ராஜி இன்னமும் பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்தாள். அஸ்வினும் அவளை தன் கைகளில் இருந்து விடுவிக்க எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. அஸ்வினின் அம்மா காயத்ரி தேவி தொண்டையை லேசாக கனைத்தாள். திரும்பி பார்த்த அஸ்வினை, என்ன அஸ்வின், என்ன நடக்குதுங்க என்றார் தாத்தா. சுயநினைவுக்கு வந்தவன் கூச்சத்துடன் அவளை தன் கையில் இருந்து கீழே இறக்கிவிட்டான். மேகலாவின் வாயில் பற்கள் நரநரவென்று கடிபடும் சத்தம் பூமிநாதனுக்கு தெளிவாக கேட்டது. மகியின் முகத்தில் கோபமும் வெறுப்பும் தாண்டவமாடியது. யார் இந்த பெண்? காயத்ரி கேட்க, எங்களுடைய மூத்த பெண் என்று பெருமையுடன் சொன்னார் பூமிநாதன். இவள் இங்கே என்ன செய்கிறாள்? பெரியவள் இருக்க சின்னவளுக்கு ஏன் வரன் பார்க்கிறீர்கள்? குழப்பத்துடன் கேள்வி வந்தது அஸ்வினின் அப்பா ராஜகோபாலிடமிருந்து. யாரோ ஒரு ஜோதிடர் இரண்டாவது பெண்ணுக்கு திருமணம் முடிந்த பின் தான் முதல் பெண்ணுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று சொன்னாராம். அதனால் தான் இந்த ஏற்பாடு, தயக்கமின்றி சொன்னார் பூமிநாதன். உள்ளே வந்து எல்லோரும் அமர ஒரு கனத்த அமைதி அங்கே நிலவியது. அமைதியை கலைத்த காயத்ரி தேவி, எந்த பெண்ணுக்கு முதலில் திருமணம் செய்வது என்பது அவர்கள் குடும்ப விஷயம், அதில் நாம் தலையிட வேண்டாம். நாம் வந்த வேலையை பார்ப்போம். என்ன அஸ்வின், உனக்கு பெண்ணை பிடித்திருக்கிறதா? மேற்கொண்டு பேசலாமா என்று கேட்டாள். நீங்கள் பேச வேண்டியவற்றை தாராளமாக பேசலாம் அம்மா. எனக்கு பிடித்திருக்கிறதம்மா, மிகவும் பிடித்திருக்கிறது. இந்த பெண்ணை அஸ்வின் கை காட்டிய இடத்தில் பயத்துடன் ராஜேஸ்வரி என்ற ராஜி நின்று கொண்டிருந்தாள். மேகலாவும் மகியும் அதிர்ந்து போனதை விட ராஜி அதிகமாக அதிர்ந்து போயிருந்தாள். அவளுடைய அப்பா பூமிநாதனின் கண்களில் ஆனந்த கண்ணீர் எட்டி பார்த்தது. தாங்க முடியாத கோபத்தில் அங்கிருந்து ஓடிய மகி கதவை தாளிட்டு கொண்டு அழ ஆரம்பித்தாள். அமைதியாக ஒரு அடி முன்னால் வந்த ராஜி, என்னை மன்னித்து விடுங்கள், எனக்கு இதில் உடன்பாடு இல்லை. மேலும் எனக்கு இவரை பிடிக்கவில்லை, அஸ்வினின் முகத்துக்கு நேராக சொன்னவள் அடுத்த அறைக்குள் சென்று கதவை தாளிட்டு கொண்டாள்.
விக்கித்து நின்றது அஸ்வினின் குடும்பம். என்னையா வேண்டாம் என்றாய்? உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று கோபக்கனல் வீசியது அஸ்வின் கண்களில்.